G R C Jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அவங்க ஒரு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா சரி, குலதெய்வம் தெரியலையே அப்படிங்கிற கவலையோடு இருக்கவங்களுக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கான குலதெய்வம் யாரு மேம்?
இப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவங்க பிறப்பு லக்னம் மேஷ லக்னமாக இருந்ததுன்னா, அவங்க ஜாதகப்படி சூரிய பகவான் நல்ல நிலையில இருந்தாருன்னா குலதெய்வம் அவங்களுக்கு தெரியும். முதன்மையான காவல் தெய்வம்னு சொல்லுவோம். பொதுவாகவே இந்த ரிஷப லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே குலதெய்வம் இருக்கும்னு சொல்லுவாங்க. வெளியில எங்கேயும் போய் கும்பிட மாட்டாங்க. எங்க முன்னோர்கள் இருக்காங்க, அவங்கள இது பண்ணியிருப்பாங்க, அவங்கள நான் வந்து குலதெய்வமா கும்பிடுறேன். ஆனா ஒரு அழுத்தத்துடன் தான். அதுல என்னன்னா ரெட்டை தன்மைங்கிறது இருக்கும். கடக லக்னம் வந்து மாரியம்மன், பேச்சியம்மன் இவங்களுடைய வழிபாட்டு முறைகள்ங்கிறது முதன்மையானது. இதை செஞ்சாலே போதும். இல்லை எனக்கு வந்து அம்மன் வந்து எனக்கு குலதெய்வம்ங்கிறது வாராகி அம்மன் கும்பிடுவாங்க தெரியுமா? இப்போ எனக்கு குழந்தைகளுக்கு கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன குலதெய்வம்னு தெரியாது. இல்லைன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு அந்த குறைங்கிறது சரியாகும்னு கன்னியா லக்னக்காரங்க யார் நினைக்கிறீங்களோ, அது அம்மாவோட ஜாதகமாக இருக்கலாம், அப்பாவோட ஜாதகமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ கன்னியா லக்னம், பிறப்பு லக்னம், குலதெய்வம் தெரியாதுன்னா மன காளியாகவும் இருக்கலாம், துர்க்கையாகவும் இருக்கலாம். மேக்சிமம் இந்த காட்டுக்குள்ள புதருக்குள்ள இருக்கக்கூடிய அம்மன் கோவில் எதுனாலுமே இவங்க போகலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே கும்பத்தை வச்சு இந்த மகர லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறத விட முருகன் வழிபாடு தான் ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவதார புருஷர்கள்னு சொல்லுவோம். இந்த கிருஷ்ணனோட அவதாரங்கள்ல யாராட்டி ஒரு ஆளை பிடிச்சுக்கலாமான்னா பிடிச்சுக்கலாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குலதெய்வம் சார்ந்த குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதிலிருந்து பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுக்கு குலதெய்வம் தெரியலை அப்படின்னாலும் லக்னத்தின் அடிப்படையில் எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக உமா வெங்கட் மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம் இப்போ வந்து குலதெய்வம் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னா அதை வந்து லக்னத்தின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் அவங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா மேம்?
கண்டிப்பா.
முதலாவதா மேஷ லக்னக்காரங்களுக்கு அவங்க ஒரு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா சரி, குலதெய்வம் தெரியலையே அப்படிங்கிற கவலையோடு இருக்கவங்களுக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கான குலதெய்வம் யாரு மேம்?
இப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவங்க பிறப்பு லக்னம் மேஷ லக்னமாக இருந்ததுன்னா அவங்க ஜாதகப்படி சூரிய பகவான் நல்ல நிலையில இருந்தாருன்னா குலதெய்வம் அவங்களுக்கு தெரியும். முதன்மையான காவல் தெய்வம்னு சொல்லுவோம், அதுதான் அவங்களுக்கு குலதெய்வமாக வரும். ஐயனார் அப்படிங்கிறவங்க தான் குலதெய்வம். முதன்மையாக இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பன் இவங்கெல்லாம் இவங்களுக்கு குலதெய்வமாக இருப்பாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி எனக்கு அது கிடையாதுங்க, வேற குலதெய்வம் அப்படின்னாலுமே எனக்கு குலதெய்வமே தெரியாதுன்னு சொன்னா கூட இவங்க கும்பிடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஐயனார், பதினெட்டாம் படி கருப்பன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த குலதெய்வத்தை கும்பிடலாம். அதே மாதிரி அகிலாண்டேஸ்வரி அம்மனை வழிபடலாம், அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபடலாம், லலிதாம்பிகையை வழிபடலாம், ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாடுங்கிறது பண்ணலாம். இவங்கெல்லாம் குலதெய்வமா வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல அமைப்பு இருந்ததுன்னா உங்களுடைய குலதெய்வம்ங்கிறது நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னா இவங்களுடைய வழிமாட்டு வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பது சிறப்பு. இவங்களை கும்பிட கும்பிட குலதெய்வம்ங்கிறது உங்களுக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி இவர்கள் மூலமாக நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா இவர்கள் நமக்கு அதற்குண்டான நிகரான ஒரு பலன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க மேம்?
இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அம்மன் வழிபாடுங்கிறது நல்லா இருக்கும். அது அவங்க பண்ண பண்ண நல்லா இருக்கும். அம்பாள்னு யாரை சொல்றோமோ இப்போ அந்த அம்மன் பேருடைய குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதை பண்ணாலே போதும், சிறந்த பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே இந்த ரிஷப லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே குலதெய்வம் இருக்கும்னு சொல்லுவாங்க. வெளியில எங்கேயும் போய் கும்பிட மாட்டாங்க. எங்க முன்னோர்கள் இருக்காங்க, அவங்கள இது பண்ணியிருப்பாங்க, அவங்கள நான் வந்து குலதெய்வமா கும்பிடுறேன். ஆனா ஒரு அழுத்தத்துடன் தான். அதுல என்னன்னா ரெட்டை தன்மைங்கிறது இருக்கும், இதுவா அதுவான்னு தெரியாது. அதனால நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு கும்பிடுவேன், அந்த கோவிலுக்கும் போய் கும்பிடுவேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நிறைந்த அருள்ங்கிறது இருக்கும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த பூர்வ புண்ணிய பலம்ங்கிறது அதிகமாக வேணும்னா முன்னோர்களுடைய வழிபாடு அவங்க செய்ய செய்ய அந்த பலம் கிடைக்குமானா நூறு சதவீதம் கிடைக்கும் சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க மேம்?
மிதுன லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனை வ வழிபடுறாங்கன்னா ஈஸ்வரி அம்மன் அப்படிங்கிற அம்மனை வழிபடலாம். இல்லைன்னா நடராஜர் கோவில்ல இருக்கிற அம்மன், அந்த அம்மனை வந்து வணங்குவது கற்ப கற்பகவள்ளி அம்மன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மன் வழிபாடுங்கிறது நல்லாயிருக்கும். சிலருக்கு தெய்வானை அம்மன்னு சொல்லுவாங்க, அந்த வழிபாடுங்கிறது நல்லாயிருக்கும். மிதுன லக்னக்காரங்க அது பண்ணாலே அவங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த மிதுன லக்னம்னு பார்க்கும்போது இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடுங்கிறது நல்லாயிருக்கும். லக்ஷ்மியுடன் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு மிதுன லக்னத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
இந்த கடக லக்னம் வந்து மாரியம்மன், பேச்சியம்மன் இவங்களுடைய வழிபாட்டு முறைகள்ங்கிறது முதன்மையானது. இதை செஞ்சாலே போதும். இல்லை எனக்கு வந்து அம்மன் வந்து எனக்கு குலதெய்வம்ங்கிறது வாராகி அம்மன் கும்பிடுவாங்க தெரியுமா? உக்ர தெய்வ வழிபாடு, துர்க்கை அம்மன், வாராகி அம்மன், இவங்களை கும்பிட கும்பிட இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் தான் சிறந்த பலனை கொடுக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
இவருக்கு யோக நரசிம்மர் வழிபாடு நல்லா இருக்கும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு குலதெய்வம்ங்கிறது யோக நரசிம்மர் வழிபாடு. முதல்ல சொன்னது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, இப்ப சொல்றது சிம்ம லக்னக்காரங்களுக்கு யோக நரசிம்மர் வழிபாடு. இது நல்லா இருக்கும். இவங்க இதை தொடர்ந்து பண்ணாலே போதும். சிலருக்கு வந்து இந்த ஆஞ்சநேயரை பிடிச்சாலே வழிகாட்டுவாங்க. நான் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் சிட்டியில இருக்கோம்னு யார் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா இருக்கும், அதை தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ கன்னி லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
கன்னியா லக்னக்காரங்களுக்கு வந்து காவல் தெய்வங்கள் தான் குலதெய்வம். சாஸ்தா வழிபாடு, சாஸ்தா வழிபாடுன்னு பண்ணலாம். பூர்ண புஷ்கலையுடன் இருக்கக்கூடிய சாஸ்தா, இது உங்களுக்கு ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ எனக்கு குழந்தைகளுக்கு கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன குலதெய்வம்னு தெரியாது, இல்லைன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா இவங்களுக்கு அந்த குறைங்கிறது சரியாகும்னு கன்னியா லக்னக்காரங்க யார் நினைக்கிறீங்களோ, அது அம்மாவோட ஜாதகமா இருக்கலாம், அப்பாவோட ஜாதகமா இருக்கலாம். ஆனா எனக்கு இப்போ கன்னியா லக்னம், பிறப்பு லக்னம், குலதெய்வம் தெரியாதுன்னா பூர்ண புஷ்கலா சாஸ்தா எங்க இருக்குதோ, இல்லைன்னா சாஸ்தாவாக எங்க இருக்கிறாரோ ஐயப்பர், சாஸ்தா மீன்ஸ் ஐயப்பர், அவரை போய் வழிபாடு பண்ணுங்க, நிறைந்த பலன்களை கொடுக்கும். அம்பாளுக்கு வந்து ரெண்டு வஸ்திரமும், ரெண்டு பேருக்கும் வஸ்திரமும் மாலையும், அதே மாதிரி சாஸ்தாவுக்கு வந்து வஸ்திரமும் வாங்கி கொடுத்தாலே போதும், நிறைய மாற்றத்தை அவங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ துலாம் லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க மேம்?
துலா லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வனபத்ரகாளின்னு சொல்லுவாங்க. அந்த வழிபாடுங்கிறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீரபத்ரர் வழிபாடு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். எனக்கு குலதெய்வமே தெரியாது, நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஹ் முன்னோர்கள் யாரையும் கும்பிடல, இன்னைக்கு நானா ஒரு சுவாமியை கும்பிடுறேன். பட் ஒரு குலதெய்வத்தை பிடிச்சுக்கணும் அப்படின்னா வீரபத்ரர் வழிபாடு துலா லக்னக்காரங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். நீங்க அங்க போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வனபத்ரகாளி கோவில் எங்க இருக்குது, வனதுர்கை, வனக்காளியாகவும் இருக்கலாம், துர்கையாகவும் இருக்கலாம். மேக்சிமம் இந்த காட்டுக்குள்ள புதருக்குள்ள இருக்கக்கூடிய அம்மன் கோவில் எதுனாலுமே இவங்க போகலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே கும்பத்தை வச்சு ரூபம் இல்லாம அந்த கும்பத்துக்கே அலங்காரம் எல்லாம் பண்ணி மாலை மரியா இந்த கை எல்லாமே வச்சு அவங்களே குல வழிபாடுங்கிறது பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன். அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அதை எடுத்து வச்சு ஒரு வீட்டில் தான் பண்ணுவாங்க.
இந்த கும்ப லக்னமும் இந்த ரிஷப லக்னமும் வீட்டிலேயே இருந்து கும்பிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க இதையே பண்ணலாம். தேடி போகணுங்கிறது கிடையாது. நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். துலா லக்னம் போகும்போது இந்த கும்பம் வைத்து வணங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க மேம்?
விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஊருக்குள்ளேயே குலதெய்வம் கிடையாது, ஊரை விட்டு வெளியூர்ல அப்படிங்கிறத சொல்லலாம். உதாரணமா இவங்க வந்து எல்லை காவல் தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. எங்க ஊர் எல்லையில வந்து ஒரு அம்மன் இருக்காங்க, அந்த அம்மனை பிடிச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. ஊருக்கு குலதெய்வம் பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து வெளியில அப்படிங்கிறது தான் இருக்கும். ஊருக்குள்ள இன்னைக்கு வந்து நிறைய ஊர்கள் வளர்ந்ததுனால அந்த இடங்கள்ல இருக்கிறாங்க. பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லை ஓரங்கள்ல இருக்கிறது, வயல்வெளியில இருக்கிறது, ஆத்தங்கரை பக்கத்துல இருக்கிறது, சிலருக்கு வந்து சுடுகாட்டுல கூட இருக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி குலதெய்வம் இருக்கும். காவல் தெய்வங்கள் தான் எங்க குலதெய்வம். உங்களுக்கு எந்த இடத்துல இப்போ நான் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ உதாரணமா நாகர்கோவில்னா நாகர்கோவில் விட்டு வெளியில வரும்போது ஒரு அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மனை முப்படாரி அம்மன், அந்த அம்மனை குலதெய்வமா வணங்கக்கூடியவங்க இருப்பாங்க. உங்க ஊருக்கு வெளியில ஒரு காவல் தெய்வம் இருக்குது, அதை வந்து நான் கும்பிடலாமான்னா கும்பிடலாம். பெரிய சிலையாக இருக்கும், பக்கத்துல ஆத்தங்கரை அப்படிங்கிறது ஓடும். அறிகுறிகள்ங்கிறது அதுதான். பாதி பின்னப்பட்டிருக்கும், பாதி வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி உள்ள கோவில்களை கும்பிடுவது சிறப்பு.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ தனுஷ லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
இவங்களுக்கு வந்து ஐயனார் வழிபாடு நல்லாயிருக்கும். தனுசு லக்னக்காரங்களுக்கு ஐயனார் வழிபாடு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாடுங்கிறது நல்லாயிருக்கும். அலங்கார பெண் தெய்வங்கள் இந்த தனுசு லக்னக்காரங்க கும்பிட்டாலே நல்லாயிருக்கும். சிலர் வந்து இந்த சித்தர் வழிபாட்டை அப்பதான் கடைபிடிப்பாங்க. நான் சிவனை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவனுடைய இதை வந்து சித்தரை போய் பிடிச்சுப்பாங்க. அவங்களுக்கு அது அந்த காலகட்டத்துல நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும், ஒரு வித முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த தனுசு லக்னக்காரங்க பாருங்க, எப்போதுமே மனசு சரியில்லைன்னா திருவண்ணாமலையில போய் உட்கார்றது. எதையாட்டி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா கூட டைரக்டா திருவண்ணாமலை இல்லை ஒரு இடத்துல ஓரமா போய் ஒதுங்கிக்கிறதுன்னு சொல்லுவோம். இப்ப நான் பாதி நாள் வந்து யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன், எங்கேயாட்டி போயிட்டு வரேன், அப்பதான் எனக்கு புதிய சிந்தனைகள் வரும், கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நிறைய மில்லியனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிடுவாங்க, எங்க போயிருக்காங்கன்னு தெரியாதுன்னு. அந்த மாதிரி ஒரு தன்மை இந்த தனுசு லக்னம் போகும்போது கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அவங்க அதை செய்யலாமானா செய்யலாம், நல்லா இருக்கும்.
நிச்சயமா மேம். மேம், இப்போ மகர லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
இந்த மகர லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறத விட முருகன் வழிபாடு தான் ஜாஸ்தியா பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அவதார புருஷர்கள்னு சொல்லுவோம். இந்த கிருஷ்ணனோட அவதாரங்கள்ல யாராட்டி ஒரு ஆளை பிடிச்சுக்கலாமானா பிடிச்சுக்கலாம், அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமர் வழிபாடு நல்லா இருக்கும், சிலருக்கு கிருஷ்ணன் வழிபாடு நல்லா இருக்கும். சிலர் வந்து இந்த காலகட்டங்கள்ல இந்த மகர லக்னம் போகும்போது குருவாயூருக்கு ஒரு தடவை சென்று வருவது சிறப்பு.
உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற ஒரு ஆசோலேஷன் மைண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க ஒரு குருவாயூருக்கு ஒரு தடவை போயிட்டு அங்கே ஏதாட்டி தானமாக வாங்கி வந்தால் கூட இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அவங்க செய்யலாம்.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ கும்ப லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
இந்த பச்சை அம்மன்னு சொல்லுவாங்க அல்லவா, அவங்க கும்ப லக்னக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எவ்வளோ தூரம் இந்த பச்சை அம்மனை இவங்க பிடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது அப்படிங்கிறது நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பச்சை அம்மனை பிடிக்காது. நான் வந்து ராமரை போய் வணங்குறேன், அப்பதான் ஏதாட்டி சசங்களை கலந்துக்கிறது, ராமனுடைய கீர்த்தனங்களை பாடுறது, படிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். சிலர் வந்து இந்த கீதா உபதேசத்தை, கீதையை புக்கு வாங்கி படிக்கக்கூடிய நிலைங்கிறது அப்பதான் அவங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். அதை படிச்சா போதும் எனக்கு நல்லா இருக்கும். ஏகாதசி விரதம் இருக்கவங்க கூட இந்த லக்னக்காரங்க ஆரம்பிப்பாங்களான்னு ஆரம்பிப்பாங்க. ரொம்ப அதிசயமா இருக்கும். நம்ம சாதாரணமா சொல்றோம், அக்ஷய லக்னம் போகும்போது நான் இப்பதான் ஆரம்பிச்சேன் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அதிசயமா இருக்கும். கிரகங்கள் இந்த வேலையை அவர்கள் மூலமாக தகுந்த காலங்கள்ல செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. செய்வாங்க.
கண்டிப்பா மேம். மேம், இப்போ மீன லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய குலதெய்வம் யாரா இருப்பாங்க?
மீன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பிடாரி அம்மன் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. அவங்களுடைய வழிபாட்டு முறைகள்ங்கிறது குண்மலாம். பொதுவாகவே இந்த மீன லக்னம் வந்து அம்மா வழி குலதெய்வத்தை அதிகமாகவே எடுத்துப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க இந்த நதிக்கரையில சுவாமி வச்சு கும்பிடுறதுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அது இவங்க நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவாட்டு பொங்கல்னு ஒன்று விடுவாங்க. பூவை வச்சுட்டு இது பண்ணிட்டு மார்கழி மாதம் அடுத்து வருது மார்கழி மாதம். இந்த மாதத்துல இந்த சிறுவாட்டு பொங்கல் விட்டுட்டு நதிக்கரையில தான் போய் வந்து அதை கரைப்பாங்களாம், ஒன்று போல எடுத்து வச்சு. அந்த மாதிரி ஒரு தன்மை நதிகள்ல இந்த ஜ பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அங்க வழிபாட்டு முறைகள் செய்வது நல்லா இருக்கும். இல்லை எனக்கு மனசே சரியில்லை, குலதெய்வம் யாரு தெரியல, நான் என்ன பண்ணலான்னு சிலர் வந்து இந்த சூரியனுக்கு விரதம் இருப்பாங்க. ஏழு வாரம் இருந்துட்டு வெட்ட வெளியில பொங்கல் வச்சு சுவாமிக்கு படையல்ங்கிறது படிப்பாங்க. அதை இவங்க செஞ்சா நல்லா இருக்கும். இந்த சூரிய உதயமாகக்கூடிய நேரங்கள்ல இதை செய்தாலே அவங்களுக்கு பலன்கிறது வீட்டுல வச்சு செய்யலாம், வெளியில போகணுங்கிறது கிடையாது. செஞ்சிருக்காங்க, நாங்க பார்த்துருக்கோம். அவங்களுடைய லக்னம்ங்கிறது பிறப்பு லக்னத்திற்கு மீன லக்னமாக இருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேம். மேம், குலதெய்வம்னா என்ன, குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து நம்முடைய குலதெய்வம் யார் நமக்கு தெரியலை அப்படின்னாலும் அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள் அவங்களுக்கும் இந்த காணொலியின் மூலமாக போய் சேரும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்டருவா ஏந்திக்கிட்டு வீச்சருவா ஏந்திக்கிட்டு ஆடி வரா ஓடி வரா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வரா ஓடி வரா எங்க ஊரு கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான ஐம்பது லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.